இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் முதல் 60ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவரை முன்னிறுத்தி செயல்பட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக திருமண காரியத்திலே கர்த்தரிடத்திலே விசாரித்து கர்த்தர் நம்மை நடத்தும்படியாய் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் அவருடைய கரத்திலே அர்ப்பணித்து அவருடைய சத்தத்தை கேட்டு நடக்க நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். இங்கே நாம் பார்க்கின்ற பொழுது ரெபெக்காள் ஆபிரகாமின் வேலைக்காரரை உபசரித்தது மட்டுமன்றி ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்த்தாள். என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பெண் கொள்ளும் விஷயத்தில் கர்த்தருடைய நடத்துதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நாட்களிலே நாம் திருமண காரியமாக செயல்படுகின்ற பொழுது மாப்பிள்ளைக்கு சொந்தமாய் வீடு இருக்கிறதா, சொந்தமாய் வேலை இருக்கிறதா, சொந்தமாய் பிசினஸ் இருக்கிறதா என்று சொல்லி எல்லாம் நாம் ஒரு பெரிய கணக்கை போடுகிறோம். அதே நேரத்தில் பெண் மிகவும் அழகாய் இருக்கிறாளா, எவ்வளவு டௌரி கொடுப்பார்கள், எப்படி அந்த குடும்பத்தார் என்பதை விசாரிப்பதற்கு வழி இல்லாமல் உலக பிரகாரமான காரியங்களை சிந்தித்து நாம் செயல்படுவதினாலே அநேக திருமண ஒப்பந்தங்கள் முறிவிலே காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமின் வேலைக்காரன் கர்த்தரை முன்னிட்டு செயல்பட்டான். கர்த்தருடைய ஆவியானவரை முன்னிறுத்தி செயல்பட்டான். அவன் சொல்லுகின்ற பொழுது, என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். விசுவாச வாழ்க்கையிலே ஆவியானவருடைய சித்தம், ஆவியானவருடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்காக காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே அவர்களை பலமாய் நிரப்புவார். எனவே ஒருவேளை திருமண காரியத்திலே மற்ற எல்லா காரியங்களிலும் கர்த்தராகிய ஆண்டவரை முன்னிறுத்தி செயல்பட ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அதிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தரிடத்தில் விசாரிப்போம். கர்த்தர் உங்களை உங்கள் சந்ததிகளையும் பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.